சொல்லாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். நான் வந்து ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கேன். தாம்பரம் ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குது. நான் ஜன்னல் வழியா வெளில பாக்குறேன். பிச்சைக்காரங்க 2 பேரு. 2 பேருக்கும் தொழுநோய். தொழுநோய்னா நல்லது, பார்த்தாலே தெரிகிற அளவு. ஏதோ ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காங்க, தப்பிச்சு வந்திருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்க விரும்ப மாட்டாங்க, தப்பிச்சு வந்திருக்காங்க. அந்த ஆள் வந்து வண்டியில உட்காந்துருக்கான், இந்த அம்மா தள்ளுது. 2 பேருமே லெப்ரசி. அந்த அம்மா என்னவோ சொல்லுது, அவன் சிரிக்கிறான். அவன் ஏதோ சொல்றான், அந்த அம்மா சிரிக்குது. 2 பேரும் சிரிக்கிறாங்க. அப்படி மனப்பூர்வமான ஒரு சிரிப்பு, ததும்பி ததும்பி வருகிற சிரிப்பு. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஏதோ சொல்லுது, அவன் என்ன பண்றான், குனிஞ்சு அந்த அம்மாவோட காலை வந்து அப்படி கிள்றான். ஏன்னா பக்கத்துல கால் தானே இருக்கு, அப்படி கிள்றான். அவ செல்லமா அவன் தலையில அடிக்கிறான். ட்ரெயின் போயிடுச்சு. என்னால அந்த காட்சியை மறக்க முடியல. என்ன பேசினாங்க 2 பேரும்? அவ்வளவு சந்தோஷமா எதை பகிர்ந்து கொண்டார்கள்? அந்த உறவுல ஒண்ணுமே கிடையாது, 2 பேருக்கும் தொழுநோய், பிச்சை எடுக்கிற வாழ்க்கை. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற இன்டிமசியை பார்த்தா சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு பொறாமையா இல்ல? எப்ப கடைசியில வீட்டுக்கார மாட்டேன் நல்லா சிரிச்சு பேசுனீங்க? ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடி பேசினாராம். இல்ல சார், நான் சீரியஸா கேக்குறேன் சார், சிரிக்கிறதுக்காக கேட்கல. அந்த நாள் ஞாபகம் இருக்கான்னு கேக்குறேன் உங்களுக்கு. நாள் ஞாபகம் இருக்கா? நல்லா, அதாவது வரேம்மா, அதெல்லாம் சிரிப்பு கிடையாது, அதெல்லாம் கன்றாவி. நல்லா சிரிச்சு, அதாவது ஒருவேளை காதலிச்சு நீங்க இப்ப இங்க இருக்கிற ஏஜ் குரூப்பை பத்தி அப்படி சொல்ல முடியலையே, எப்படி சிரிச்சிருக்கோம், எவ்வளவு வார்த்தைகள். சிரிப்பை கூட விடுங்க, ஆனா பயமா இருக்கும். அப்பா அம்மா இருக்கிறச்சே ரொம்ப சிரிக்க கூடாது, கம்மியா சிரி கம்மியா சிரின்னு சொல்லிட்டு சிரிச்சு பேசினவங்க தானே. தபு சங்கர் ஒரு கவிதை எழுதினார். திடீர்னு வானவில் தேநீர்லாம் சொல்லிட்டு கவிதை சொல்லணும், அந்த பேச்சு எப்படி சரியா இருக்குமா? நீங்களே போய் வெளில போய் துப்ப மாட்டீங்க. இந்த மாதிரி என்ன வானவில் தேநீர் நிச்சு கடைசியில பொருளாதாரத்தை பத்தி பேசிட்டு போயிருச்சு. தபு சங்கர் ஒரு கவிதை எழுதுகிறார். 5 மணிக்கு சந்திப்பதாக சொன்னாய், முதலில் 5 மணிக்காக காத்திருந்தேன், 5 மணி ஆனதும் உனக்காக காத்திருந்தேன். நான் காதலிக்க ஆரம்பித்திருக்கிறேனா காத்திருக்க ஆரம்பிக்கிறேனா என்று தபு சங்கர் கவிதை எழுதினார். இப்ப இந்த கவிதைய 20 வயசுல கேட்டா எப்படி இருக்கும்? அப்படியே நான் நினைச்சதையே எழுதியிருக்கோம். 45 வயசுல கேட்டா எப்படி இருக்கும்? வேலை இல்லாத நாய் சும்மா உட்காந்து காத்துக்கிட்டே. கவிதை மாறல, காதல் மாறவில்லை, ஆனா நம்ம பெர்ஸ்பெக்டிவ் மாறி போச்சு. சரி, காத்திருக்க வேணாம். காத்திருந்தாலே கோவம் வருது சார். ஒரு காலத்துல எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் நல்லா இருந்தது. நீ எப்ப வேணா வாடா கண்ணு, பரவாயில்லடா கண்ணு, நீ வந்தா போறோம் சொல்லிருக்கீங்களா இல்லையா? சும்மா கதை அடி கூட.
இப்போ 2 நிமிஷம் தான் அந்த அம்மா புடவைய அதுவும் புடவையும் சரியா கட்டிக்குது, தாறுமாறா கட்டிக்குது. 2 நிமிஷம் ஆகுது. உங்க அம்மால வர சொல்லு, வடாலைங்க. எப்பவும் late, always she is late. வந்துகிட்டே இருக்கேன்ல, நான் அதுக்குள்ள என்னவா இருக்கு? எங்க சார் போச்சு சிரிப்பு, எங்க போச்சு வார்த்தைகள்? சார் நான் வந்து தொழில் முனைவர்களை பத்தி தான் பேசுறேன். ஆனா ஒரு தொழில் முனைவன் என்பவன் ரோபோ சிட்டி இல்ல, அவன் அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க முடியாது. இதில் சக்தி வேண்டும் என்றால் அந்த சக்தி வீட்டிலிருந்து தான் வர வேண்டும் என்பதில் எனக்கு இரண்டாவது கருத்தே கிடையாது. சார் கஷ்டங்கள் ரொம்ப வரும், நிறைய கஷ்டங்கள் வரும். அதை தாங்குவதற்கான சக்தியை கொடுக்கிற வீடுகள் நமக்கு அமையவில்லை என்றால் தற்கொலைகள் அதிகரிக்கும். சார் உறவுகள் நம்மை பலப்படுத்த வேண்டும். நான் இவளுக்காக இருந்தே ஆகணும், நான் இவருக்காக வாழ்ந்து தீர வேண்டும் மனசுக்குள்ள வைராக்கியம் வேண்டும் சார். நமக்கு வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியத்தை அன்பும் காதலும் கொடுக்கும்.